ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16. பதம் 15. அம்பரீஷோ மகாபாக சப்த த்விபீபவதீம் மஹீம் அவ்யயாம் ச ஸ்ரீயம் லப்த்வா விபவம் ச அதுலம் புவி. பதம் 16. மேனே அதி துர்லபம் பும்சாம் சர்வம் தத் ஸ்வப்ன சம்ஸ்துதம் வித்வாம் விபவ நிர்வாணம் தமோ விசதி யத் புமான். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். அம்பரீஷ அம்பரீஷ மகாராஜா, மகாபாக மகாபாகியசாலியான அரசர், சப்தத்வீபவதீம் 7 தீவுகளை கொண்ட, மஹீம் முழு உலகமும், அவ்யயம் ச மற்றும் குறையாத, ஸ்ரீயம் அழகு, லப்த்வா அடைந்த பின், விபவம் ச மற்றும் செல்வங்கள், அதுலம் எல்லையற்ற, புவி இந்த புவியில், மேனே அவர் முடிவு செய்தார், அதிதுர்லபம் மிகவும் அரிதாக அடையப்படுவது, பும்சாம் பலருடைய, சர்வம் அவர் அடைந்துள்ள அனைத்தும், தத் அது, ஸ்வப்ன சம்ஸ்துதம் கனவில் கண்டதைப் போல, வித்வான் முற்றிலும் அறிந்து, விபவ நிர்வாணம் அந்த செல்வத்தின் அழிவு, தம அறியாமையில், விசதி விழுந்துவிடும், யத் எதன் காரணத்தால், புமான் ஒருவன். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், மகாபாகியசாலியான அம்பரீஷ மகாராஜா பூமியில் வற்றாததும் எல்லையற்றதும் செழிப்புடையதுமான 7 தீவுகளை கொண்ட முழு உலக ஆட்சியையும் பெற்றிருந்தார். இத்தகைய ஒரு நிலையை அடைவது மிகவும் அரிதானது. இருந்தாலும் அம்பரீஷ மகாராஜா அதில் சிறிதும் சிரத்தை கொண்டிருக்கவில்லை. ஏனெனில் இத்தகைய செல்வம் பௌதீகமானது என்பதையும் கனவில் காணப்படும் பொருளைப் போல இத்தகைய செல்வம் முடிவில் அழிந்துவிடும் என்பதையும் அவர் நன்கு அறிந்திருந்தார். இத்தகைய ஐஸ்வர்யத்தை அடையும் பக்தரல்லாத ஒருவன் தமோகுணத்தில் ஆழ்ந்து விடுகிறான் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தன் பௌதீக செல்வத்தை அற்பமாக எண்ணுகிறான். ஆனால் பக்தனல்லாத ஒருவனுக்கு அதுவே அதிக பந்தத்திற்கு காரணமாகிறது.
பக்தன் பௌதீகமான அனைத்தும் நிலையற்றவை என்பதை அறிவான். ஆனால் பக்தனல்லாதவனோ தற்காலிகமான இன்பமே அனைத்தும் என்று எண்ணி தன்னுணர்வு பாதையை மறந்துவிடுகிறான். இந்த விதம் பக்தரல்லாத ஒருவன் பெற்றுள்ள பௌதீக செல்வமே அவனை ஆன்மீக முன்னேற்றம் பெற தகுதியற்றவனாக ஆக்கிவிடுகிறது. பதம் 17. வாசுதேவே பகவதி தத் பக்தேஷு ச சாதுஷு பிராப்தோ பாவம் பரம் விஸ்வம் ஏனேதம் லோஷ்ட்ரவத் ஸ்மிருதம். வாசுதேவே எங்கும் நிறைந்துள்ள பகவானிடம், பகவதி பகவானிடம், தத் பக்தேஷு அவரது பக்தர்களிடம், ச கூட, சாதுஷு சாதுக்களிடம், பிராப்த அடைந்தவர், பாவம் பயபக்தியை, பரம் உன்னதமான, விஸ்வம் ஜட பிரபஞ்சம் முழுவதுமே, ஏன எதனால், இதம் இது, லோஷ்ட்ரவத் ஒரு மண்கட்டியைப் போல அற்பமானதாக, ஸ்மிருதம் அத்தகைய பக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷரான வாசுதேவரிடத்திலும் பகவத் பக்தர்களான சாதுக்களிடத்திலும் அம்பரீஷ மகாராஜா சிறந்த பக்தி கொண்டிருந்தார். இந்த பக்தியினால் பிரபஞ்சம் முழுவதையும் ஒரு மண்கட்டியைப் போல அற்பமானதாகவே அவர் எண்ணினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16, 17 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.